தியானத்தை அதிகமாக மேற்கொண்டால் நமக்கு அதிக அளவில் பிரபஞ்ச சக்தி கிடைக்கப் பெறும். நாம் செய்து கொண்டிருக்கும் பணியில் நம் ஈடுபாட்டை பிரபஞ்ச சக்தி அதிகரிக்கச் செய்யும். நம் உடல், மனம், உள்ளுணர்வு எல்லாமே முழு ஈடுபாட்டுடன் செயல்படத் துவங்கும். நமது சூழ்நிலைகள் நமக்கு முழுமையாக புரியும். புரிதல் என்பது வேறொன்றுமல்ல, நம் அறிவுதான். ஒரு மனிதன் அனுபவத்தை மட்டுமே பெறுவான். அந்த அனுபவத்தின் மூலம் கிடைக்கப் பெறும் அறிவாற்றலை காணத் தவறிவிடுவான். காரணம், எல்லா சூழ்நிலைகளையும் அதன் அனுபவங்களையும் தன் புற உடலின் மூலம் மட்டுமே பெறுகிறான். ஆனால் ஒரு தியானிப்பவர் சுழலின் தன்மையை முழுமையாக அறிவார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், தான் உடல் மாத்திரம் அல்ல, ஆனால் உடலில் தங்கியிருக்கிறேன் என்பது. இந்த சூழ்நிலை உருவாவதற்கு காரணம் தன்னை செதுக்கிக் கொள்ளத்தான் என்பது அவருக்கு புரியும். தியானத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் அனுபவங்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்த துவங்கியவுடன் வாழ்க்கையைப் பற்றிய நம் புரிதலின் தன்மை அதிகரிக்கும். இந்த புரிதல் நமக்கு பல்லாயிரக்கணக்கான கதவுகள் திறப்பதற்கு வழிவகுக்கும். நம் வாழ்வின் புதிய பரிமாணங்களை காணப்பெறலாம். நம் புரிதல், நம் அறிவாற்றல், நம் பார்வை எல்லாமே விரிவடையும். நமது உள்ளுணர்வை நியாயமானதாக்கும். இதன் மூலம் நமக்கு ஞானம் கிடைக்கும். இந்த ஞான நிலையை தியானத்தில் ஆயிரம் தங்க இதழ்கள் மலர்ந்தது போல் அனுபவம் பெறுவோம். ஒவ்வொரு இதழும் புரிதலின் புதிய பரிமாணம்.
புதிய பரிமாணங்களை காண காண அடுத்த நிலையில் உள்ளவற்றைப் பற்றிய அறிவாற்றல் மேலும் அதிகமாகும். இந்த புரிதலினால் இறப்பு என்பது ஒன்று இல்லை என்றும் நாம் அனைவரும் கடவுளைப் போன்றவர்கள் என்பதும் தெரிய வரும். பிறப்பு என்பது என்ன, இறப்பு என்பது என்ன, இதை பற்றியெல்லாம் நமக்கு புரிய வரும்.